அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. நம்ம பதிவு செய்த கடந்த வீடியோல மௌசாகல தோட்ட பொதுமக்களுக்கு ஏதேனும் உதவிகள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அந்த வீடியோ காணொலிக்கு உங்களுடைய ஆதரவின் காரணமாக அநேகமான நல்லுள்ளங்கள் மௌசாகல தோட்டத்திற்கு அவங்களுடைய உதவிகளை வழங்குவதற்காக தொடர்புகளை மேற்கொண்டு அந்த மக்களோட கதைச்சிருக்காங்க. மேலும் அவங்க வந்து நிறைய உதவிகளையும் அதே போல நிவாரண பொதிகளையும் வழங்குவதற்கு முன் வந்திருக்காங்க. அதே போல நாங்க வீடியோ காணொலி பதிவு செய்வதற்கான காரணம், நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்களுக்கான நிவாரண பொதிகள் சரியாக வழங்கப்படுதா அப்படிங்கிறத கண்காணித்து நிவாரண பொதி வழங்கப்படாத இடங்களை நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். உங்களுக்கு தெரிந்தவர்கள், உதவி வழங்கக்கூடியவர்கள் நீங்களாக இருந்தால் சம்பந்தப்பட்ட தரப்புக்கு அவங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சென்று அவங்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி பதிவு செய்யப்படுது. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பதுளைக்கு அருகாமையில ஸ்பிரிங்வெளி மேமலை அந்த பகுதியில மண் சரிவுனால பாதிக்கப்பட்டு மக்கள் குறிப்பாக பாடசாலை ஒன்றுல தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டது. நேரடியாகவே மேமலைக்கு சென்று அங்க நிலவரம் எப்படி இருக்கு, மக்கள் எவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்காங்க, அவங்களுடைய தேவை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலியில நான் சொல்றேன். வளமையா சொல்றது போலதான் நாங்க தெரியப்படுத்துறோம். நீங்க சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு நாங்களும் எடுத்து சொல்றோம். எங்களோட சேர்ந்து பிரச்சனைகளை, மக்களோட பிரச்சனைகளை நீங்களும் சம்பந்தப்பட்ட தரப்புக்கு எடுத்துக்கோங்க.
உங்களால் வீடியோவில் காணக்கூடியதாக இருக்கும். பதுளையிலேருந்து ஸ்ப்ரிங்வெளிக்கு போகிற வழியில் இந்த மேமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஊரை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த மலை பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு காணொலியில். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரொம்பவுமே உயரமான ஒரு மலையில தான் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கே அதிக அளவிலான மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மேகங்களால் மறைந்திருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சா தெரியும். அங்கேயும் வந்து ஆபத்தான மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது நமக்கு தெரிய வருது. நேரடியாக அந்த ஊர் மக்களை போய் சந்திக்கலாம்.
ஃபுல்லாவே அந்த பக்கமெல்லாம் நிறைய மண் சரிவு அந்த பக்கம் தான் இருக்கு. ஆ பார்த்தீங்கன்னா மேமலையை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மலைகள்ல வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து மக்களால வீடுகள்ல வசிக்க முடியாத ஒரு சூழல்ல தான் இருந்து வராங்க. ஆனா இந்த பாடசாலையில வந்து ஆஹ் பின்னாடி இருக்கக்கூடிய மலை சரிவான பகுதி வந்து சரிவுக்குட்படுத்தி இந்த பாடசாலையிலையும் மக்களால தங்க முடியாம மக்கள் வந்து வேற இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இங்கதான் ஆரம்பத்துல தங்க வைக்கப்பட்டிருந்தாங்களா?
ஓ, இங்கே தான்.
இங்கே தானே
இங்கே மலைகள் கூட இருந்தால் இங்கே தான் வந்து தங்குவாங்க.
தங்குனாங்கண்ணா.
ஆ ஆ இந்த மலைக்கு பாருங்க.
இந்த மலைக்கு தானே தானே நாங்கயா? இந்த மலைக்கு தானே?
ஆ
அப்ப இந்த பாடசாலையை எத்தனை மாணவர்கள் மார்க்கி இங்க இருக்கான்னு தெரியும்.
இங்கே பாடசாலை எத்தனை?
இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்க வந்து ஸ்பிரிங்வெளி மேமலை தமிழ் வித்யாலயத்துல தான் நம்ம நிக்கிறோம். இந்த இடத்துல வந்து முன்னூத்தி இருபது மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய ஒரு பாடசாலை. இப்போ பெய்த கனமழை காரணமாக மேமலை பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களும் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கான ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழலே இல்லாமல் போயிருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த பாடசாலைக்கும் ஏதேனும் உங்களால வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமாக இருந்தால் சேதாரம் அடைந்திருப்பதை உங்களுக்கு முழுமையாக காண்பிக்கிறோம். முன்னூத்தி இருபது மாணவர்களுக்குமான ஒரு கற்றல் சூழலை மீள உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது.
வணக்கம், நான் மேமலை ஸ்பிரிங்வெலி மேமலை தமிழ் வித்யாலயத்திலிருந்து பேசுகிறேன். நான் வந்து இந்த பாடசாலையின் அபிவிருத்தி சங்க செயலாளர். எங்களோட பாடசாலையை எடுத்துக்கிட்ட போனால் நீண்ட காலமான, அதாவது இந்த பகுதிக்கான ஒரு அடையாளம்னு சொல்லலாம் அடையாளம்னு சொல்லலாம். எனவே இந்த பாடசாலையில குறைஞ்ச குறைஞ்சதாக முந்நூற்றி இருபது மாணவர்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரும் கல்வி கற்கின்றார்கள். இருந்த போதும் இப்போ ஏற்பட்ட இந்த மழை காரணமாக எமது பாடசாலைக்கு பா பாரிய அளவில் ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல எங்களோட மலையத்தை சுற்றியும் மண் சரிவுகள் அப்படி ஏற்பட்ட காரணத்தினால் போக்குவரத்து தடைப்பட்டு மக்களும் வேலைகள், அன்றாட வேலைகள் என்பன செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. அடுத்த மாசம், அதாவது இந்த மாசத்துல வந்து பாடசாலை துவங்குது, ஜனவரிக்கு பிள்ளைகளுக்கு கொப்பி வாங்குற ஒரு நிலைமை கூட எங்களுக்கால கொஞ்சம் கஷ்டமான நிலைமையா இருக்கும். எனவே எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நிறுவனத்துல இருந்து இந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் உதவிக்கரம் நீட்டுவீங்கன்னு பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல பெஞ்ச கடும் மழை காரணமாக எங்களுடைய ஸ்பிரிங்வெலி மேமலை பிரதேசம் முற்றாக எந்த ஒரு செயல்பாடுகளும் இல்லாமல், தொலைபேசியிலிருந்து போக்குவரத்துல இருந்து எல்லாமே செயல்பாடுகள் இழந்த கட்டத்தில் இருக்கிறது. அதாவது எங்களோட பிரதேசத்துக்கு யாருக்குமே வரவும் இயலாது, எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருந்துச்சு. ஆனா அதனால நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கோம் மக்களுக்கு. அதாவது இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல எங்களை எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பிரதேசம், எங்களுக்கு வீடு வீடுகள் அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு இடமே இல்லை. மேமலையில இருக்கிற அனைத்து அவ்வளவு பேருக்குமான வீடு அமைக்கிறதுக்கான ஒரு பொது இடம் ஒன்றும் இல்லை. நாங்க இப்போதைக்கு ஒரு அவசரம்னு சொன்னா இப்போதைக்கு இருக்கிறவங்க இருக்க வேண்டிய ஃபேக்டரியில தான், அங்கேயும் இருக்கிற தேயிலை அது மாதிரி இருக்கனால அங்கேயும் தங்க இயலாது. அதனால ஆஹ் இதை இந்த எங்களுடைய ஆதங்கத்தை பார்த்து கொண்டு இருக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மேமலை வாழ் அனைத்து மக்களுக்கும் வாழ்வாதாரத்துக்கான வழிகளையும் ஆஹ் நிரந்தரமா நாங்க குடியேறதுக்கான ஒரு சரியான ஒரு இடத்தையும் எங்களுக்கு ஆஹ் பெற்று தருவதற்கு உங்களுடைய உதவிக்கரத்தை நீட்டுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் வந்து பதுளை ஸ்பிரிங்வெளி நல்லமலை சேர்ந்தவர்களாக இருக்கின்றோம். அதாவது நாங்கள் அனர்த்தங்களாக அ- அனர்த்தங்கள் மூலமாக தற்போது மேமலை பாடசாலையில் வசிக்கின்றோம். எனவே எங்களுக்கான ஆகாரங்களும் உடைகள் எல்லா தேவைகளும் சம்பூர்ணமாக எல்லாமே கிடைக்கின்றது. அதை கொடுப்ப கொடுப்பவர்களுக்காக மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமன்றி பதினாறு பதினேழாம் தேதியில் பாடசாலை மீண்டுமாக தொடங்க இருக்கின்றது. அதுக்கு பிறகு நாங்கள் வீடுகளுக்கு எங்களுக்கு செல்ல முடியாது. எனவே ஹம், தோட்ட உத்தியோகஸ்தர்கள் மற்றும் எல்லோருமே எங்களுக்கு வந்து நிரந்தரமான கூடத்தை அமைத்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். மீண்டுமாக எங்களுக்கான அஹ், எங்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு வீடுகளை அமை அமைத்து தருமாறு அரசாங்கம் தான் இந்த மாதிரி நாங்கள் கேள்விகள் கேட்க தயாராக உள்ளோம். மேமலை எனும் பொழுது மேமலையில் அமைந்துள்ள பாடசாலை மிகவும், அதாவது இந்த மழை காரணமாக மிகவும் சீர்கெட்டிருக்கின்றது. எமது மேமலை பாடசாலையிலிருந்து மிகவும் அஹ், கல்லூரிகளிலும், அதாவது காலேஜில் இருக்கிறாங்க, கேம்பஸ்ல இருக்கிறாங்க. அது மாத்திரமன்றி நிறைய கொலசி பாஸ் பண்ண பிள்ளைகளும் நாங்கள் இருக்கின்ற பிரதேசத்தில் இருக்கிறார்கள். அவருடைய எதிர்கால திட்டங்கள், எதிர்கால காரியங்கள் எப்படி நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாமல் உள்ளது. எனவே அந்த பாடசாலையை முற்றுமாக சீர் சீரமைத்து தருமாறும் இந்த வேளையில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது மேமலைக்கு தற்போது தற்காலிகமாக செல்வதற்காக பொதுமக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு பாதை. அவர்களால சிரமதானம் செய்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு இந்த பாதையை வந்து ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நம்ம வீடியோவினுடைய ஆரம்பத்துல காட்டியிருப்போம் இல்லையா, ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசம் தான் இப்போ நம்ம இருக்குது. இந்த வீடியோ மலை பிரதேசத்துல இருந்து எடுக்கிறது. நம்ம அந்த இடத்துல இருந்து தான் அந்த இடத்த காட்டியிருப்போம். உங்களுக்கு தெரியுமா இருக்கும் அந்த பாதை. அந்த பாதையில இருந்து ரொம்பவுமே உயரமான ஒரு இடத்துல தான் இந்த மேமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடம் அமைய பெற்றிருக்கு. இந்த பாதை இப்போ போக்குவரத்துக்காக பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு பாதையானது இப்போ பொதுமக்களால தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட ஒரு பாதை. இது ஒரு சேஃப்டியான ஒரு பாதையே கிடையாது. பொதுமக்களினுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பதும் அதுவாக தான் இருக்கு. எங்களுக்கு போக்குவரத்துக்கு ஒரு பிரதான பாதையை, ஒரு பாதுகாப்பான ஒரு பாதையை அமைத்து தாருங்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக மக்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. மேமலை வாழக்கூடிய பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஒரு பாலம். இந்த ஒரு பாலம் இருப்பதன் காரணமாகத்தான் தற்போது ஓரளவேனும் நிவாரணப் பொருட்கள் அவர்களுக்கு சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆற்றில் ஏற்பட்ட பெருமளவிலான ஒரு பெருமளவிலான ஒரு வெள்ளத்தின் காரணமாக தான் இந்த ஒரு பாலம் சேதாரம் அடைந்திருக்கு. உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப போடப்பட்டிருக்கக்கூடிய பலகைகள் இப்போ ரீசெண்டா போட்டிருக்காங்க. இந்த ஒரு பாதையினூடாகத்தான் மேமலையில இருக்கக்கூடிய உயர்தரம் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட எழுபது பேர் இந்த பாதையூடாகத்தான் அவங்களுடைய பாடசாலைக்கு செல்கின்றார்கள். எனவே பாடசாலைக்கு அவர்கள் செல்வதற்கான ஒரு போக்குவரத்து பாதை இதுவாகத்தான் இருக்குது. எனவே மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குன்னா, எங்களுடைய நிவாரணம் செய்யக்கூடிய அமைப்புகள், நிவாரணத்துக்காக வரக்கூடிய சங்கங்கள், அதே போல அரசாங்கமும் கூட இந்த வீடியோவை பார்த்திருக்கக்கூடிய உங்களால இந்த பாதைக்கு ஏதேனும் உதவிகள் செய்ய முடியுமாக இருந்தால் நீங்க அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து இந்த பாதையை புனரமைத்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க சொல்லி மக்களோட வேண்டுகோளாக கேட்டிருக்கின்றார்கள்.